அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மக்கா முக்கர்ரமாவில் இருபத்தி ஒன்பதாவது நோன்பு அஹ், திறந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்குள்ள பிறைக்கு உண்டான தகவல் வந்துருச்சு. இன்னைக்கு பிறை பார்த்துட்டாங்க. இருபத்தொம்போதோட நோன்பு நிறைவாகுது. அஹ், அல்ஹம்துலில்லாஹ். மக்கா முக்கர்ரமாவில் மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலானுடைய நாட்களை கழிச்சதில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு லட்சக்கணக்கான மக்களோட ஒவ்வொரு வருஷமும் கூட்டம் கூடுதலாக தான் ஆகிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு மக்களோடு சேர்ந்து நோன்பு திறந்து இங்கே அமல் செய்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம். அல்லாஹு தாலா அனைவருடைய நோன்பையும் அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இதே போல் எல்லோருக்கும் ரமலானில வந்து இங்கே அமல் செய்யக்கூடிய, இங்கே வந்து நோன்பு நோக்கக்கூடிய, உம்ராக்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாருக்கும் தரணும்னு சொல்லி இங்கே மக்கா முக்கர்ரமாவில வந்து நாங்கள் துவா செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. முதல் முறையாக நான் உம்ரா செய்ய வந்திருக்கிறேன். அப்துல் காதர் பாய் தான் நமக்கு வழிகாட்டுறாரு. அல்லாஹ் அவருக்கு மேலும் மேலும் கிருபை செய்யணும். இன்ஷா அல்லாஹ் மேலும் நிறைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் வந்து உம்ராவை நிறைவேற்றணும்னு அல்லாஹ் கிட்ட நான் நிறைய துவா செய்கிறேன். எல்லாருக்காகவும் பாவம் மன்னிப்பு தேடுறேன். நீங்களும் அது போல் வர்றதுக்கு நியத்து வச்சு முயற்சி எடுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் கபூலாக்கி தருவான்.